அண்மை செய்தி. கன்னியாகுமரி கோட்டார் காவல் நிலையம் முன் இருதரப்பினர் மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இருதரப்பு மோதலுக்கான முக்கிய காரணம் என்ன?
ஆ கண்டிப்பாக தனலட்சுமி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கார் நிறுத்தத்தின் போது ஏற்பட்ட தகராறு தொடர்பாக கோட்டார் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்ற இரு தரப்பினரிடையே பயங்கரமாக மோதல் ஏற்பட்டுள்ளது. சுமார் அரை மணி நேரமாக அந்த காவல் நிலையம் முன்பு சண்டை நடந்துள்ளது. காவல் நிலையத்தில் போலீசார் இல்லாததால் தாக்குதலை தடுக்க முடியவில்லை என பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது ஒரு தரப்பு வழக்கறிஞர்களும் மறுதரப்பு ஒரு கும்பலாகவும் மாறி மாறி அடித்துக் கொண்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தனலட்சுமி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நீதிமன்ற சாலை சாலையில் வந்து இன்று மாலை வாகனங்களை நிறுத்துவதில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அந்த வழக்கறிஞர் தனேஷ் என்பவரின் காரை சின்னமுட்டம் பகுதியைச் சேர்ந்த அஸ்மிலோ கமலேஷ் வந்த கார் இடித்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட கோட்டார் காவல் நிலையத்தில் பேசிக்கொள்ளலாம் என சென்றுள்ளனர். இந்நிலையில் சின்னமுட்டத்தை சேர்ந்த அஸ்மிலோ கமலேஷ் என்பவரின் ஆதரவாளர்கள் இரண்டு கார்களில் கும்பலாக காவல் நிலையம் முன்பு நடுரோட்டில் காரை நிறுத்தி இறங்கியுள்ளனர். அப்போது காவல் நிலையத்தில் போலீசார் இல்லை என கூறப்படுகிறது. ஒரே ஒரு காவலர் மட்டும் இருந்துள்ளனர். இந்நிலையில் வழக்கறிஞர் தனேஷ் ஆதரவாளர்களும் சின்னமுட்டத்தை சேர்ந்த அஸ்மிலோ கமலேஷ் ஆதரவாளர்களும் இடையே வாக்குவாதம் அதிகரித்து தகராறு முத்தி தாக்குதல் நடைபெற்றது. மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இச்சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் காவல் நிலையத்தில் காவலர்கள் இல்லாததால் மோதலை தடுக்க முடியவில்லை என அப்பகுதியில் நின்ற பொதுமக்கள் கூறி வருகின்றனர். சுமார் அரை மணி நேரமாக தக இரு தரப்பும் மாறி மாறி தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் அப்பகுதி மக்களும் அச்சமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து காவலர் அந்த ஒரு காவலர் அந்த காட்சிகளை தனது செல்போனிலும் படம் பிடித்து கொண்டிருந்திருக்கிறார். அதே போன்று சின்னமுட்டம் பகுதியை சேர்ந்த அஷ்மிலோ கமலேஷ் வழக்கறிஞர் தனேஷை தாக்கி கழுத்தில் இருந்த நகை மற்றும் செல்போனை பிடுங்கி சென்றதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரின் பேரில் கோட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்களை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் வீடியோவானது வைரலாகி வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.